வெற்றிகரமான சத்தியம். தீர்க்க தரிசன வரம். ஆகஸ்ட் 7. முன்னரே செய்தி தெரியுமா? அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடி குறி சொல்லுகிறவர்களை தேடாதிருங்கள், அவர்களாலே தீட்டுப்பட வேண்டாம். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். லேவியராகமம் 19:31. ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளில் தங்கள் அதிர்ஷ்டத்தை பார்க்கிற பழக்கம் உலகம் முழுவதிலும் காணப்படுகிறது. அன்றைய தினம் தங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறது என்று ஆர்வத்தோடு வாசிக்கிறார்கள். ராசி பலன் பொதுவானவற்றையே பேசுகிறது. எனவே பயனேதும் இல்லை. 1948இல் செய்யப்பட்ட பரிசோதனையில் வெவ்வேறு தேதிகளில் பிறந்தவர்களுக்கு ஒரே ஜாதகத்தை கொடுத்தார்கள். அவர்களும் அது தங்களுக்கு பொருத்தமாக இருப்பதாக சொன்னார்கள். நடக்கப் போவது தெரிந்தால் வரும் ஆபத்தை தவிர்க்கலாம். பண விஷயத்தில் நல்ல லாபம் சம்பாதிக்கலாம். உலகத்தின் போக்கை கூட மாற்றலாம். எந்த பங்குகளை வாங்குவது? அடுத்த தேர்தலில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள்? இது போன்ற தகவல்களை வேதாகமம் வழங்கவில்லை. ஆனால் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி மனிதர்களிடம் தேவன் கட்டளையிட்டிருக்கிறார். அவை எப்போதுமே வரும் காரியங்களை முன்னறிவிப்பதற்காக அல்ல, மனிதர்களுக்கு ஊக்கமும் எச்சரிப்பும் கொடுக்கிற செய்தியாக இருந்தது. யாத்ராகமத்தில் இஸ்ரவேல் புத்திரருக்காக அல்ல, அவர்களை ஒடுக்கிய பார்வோனுக்காக தேவன் ஒரு தீர்க்கதரிசியை நியமித்தது பற்றி பார்க்கிறோம். கர்த்தர் மோசேயை நோக்கி, பார், உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன். உன் சகோதரனாகிய ஆரோன் உன் தீர்க்கதரிசியாயிருப்பான். நான் உனக்கு கட்டளையிடும் யாவையும் நீ சொல்ல வேண்டும். பார்வோன் இஸ்ரவேல் புத்திரரை தன் தேசத்திலிருந்து அனுப்பிவிடும்படி உன் சகோதரனாகிய ஆரோன் அவனிடத்தில் பேச வேண்டும். யாத்திராகமம் 7:1 மற்றும் 2. தீர்க்கதரிசிகள் தேவன் சொன்ன ஆலோசனையை வழங்கினார்கள். அதற்கு கீழ்ப்படிந்தவர்கள் செழித்தார்கள். அந்த உண்மை இன்றைக்கும் பொருந்தும். தீர்க்க தரிசன ஞானத்திற்கு செவிசாய்ப்பது ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. செயலில் காட்டுங்கள். பிற உலகத்தாரால் புரிந்து கொள்ள முடியாத சில தீர்க்க தரிசன செய்திகள் ஏதாவது உங்களுக்கு ஞாபகத்திற்கு வருகிறதா? ஆழமான ஆராய்ச்சிக்கு 2 பேதுரு 1:21, 1 சாமுவேல் 9:9, தானியேல் 2:24 முதல் 45 வரை. ஆமேன்.